சிம்ம ராசினியர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு? குறிப்பா சிம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிட ரீதியாக கிரகங்களின் பெயர்ச்சியின் விளைவுகள் ஆகியவை மட்டுமல்லாமல் புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வரப்போகிறது. அதே போல் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் அதிர்ஷ்டமா அல்லது சவால்களா என்பதை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரித்ததால் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த புத்தாண்டிற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசியில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தவர் தற்போது மிதுன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால வருமானம் நிறைந்த ஒரு வருடமாகவே இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இவ்வளவு நாட்களாக, ஏன் வருடங்களாக கூட உங்களுடைய கைக்கு வராத உங்களுடைய பணம் கூட தானாக உங்களுக்கு தேடி வந்து அவர்களே கொடுக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் நிறைந்திருக்குங்க. உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமாகவும் அமையிருக்கு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அந்த அளவிற்கு பணம் இல்லை என காலம் தாழ்த்த வேண்டாம். அப்படி காலம் தாழ்த்தும் போது மிக பெரிய பெரிய ஆரோக்கிய ரீதியான பிரச்சனையில் உங்களை கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் உணவு சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. நேர நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள்வது, தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்ணாமல் இருப்பது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் எடுத்துக்கொள்வது, இது மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பதே உங்களுக்கும் சரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து ரீதியாக அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு இந்த வருடத்தில் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய புத்தாண்டில், அதாவது தை மாசத்திற்கு பிறகு நல்ல ஒரு வரன் உங்கள் வீடு தேடி வர இருக்கு. இந்த வரன் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற வரனாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு எப்பொழுதுமே வரனை நிச்சயம் செய்வது அவசியங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வாடகை கட்டிடத்தில் குடியிருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு பெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதையே கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வெளிநாட்டில் ஒன்றில் பணியாற்றி வரும் சிம்மராசி அன்பர்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக தாய்நாடு திரும்பியவர்கள் மீண்டும் வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. திருமணத்திற்காக தாய்நாடு திரும்பியவர்கள் திருமணத்தை முடித்துவிட்டு மனைவியினுடனோ அல்லது கள்ள கணவனுடனோ மீண்டும் வெளிநாடு செல்வதற்கான யோகம் நிறைந்திருக்கிறது. அங்கு உங்களுக்கான அனைத்து சகல வசதிகளும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இந்த புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய விருப்பம் போல நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய, அதுவும் சலுகைகளுடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக பல மாதங்களாக முயற்சி செய்து வந்தும் எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த புத்தாண்டினுடைய ஆரம்பத்திலேயே ஒரு நற்செய்தியாக அதற்கான நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. இது உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஒரு ஆறுதலையும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் தரும் விதமா அமையிருக்குங்க. குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் அமைவதே மிகச் சிறந்த ஒரு தீர்வாக அமையிருக்குதுங்க. ஏனால் இப்பொழுது உள்ள காலகட்டத்திற்கு ஒருவர் சம்பாதித்தால் பத்தாது என்ற நிலையில் இருவர் மற்றும் மூவருடைய சம்பளம் கிடைப்பது உங்களுடைய பொருளாதார நிலையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது அவ்வளவு நன்மை தராதுங்க. பணிச்சுமை, ஓய்வில்லாத உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காதது ஆகியவற்றினால் பார்த்து வரும் பணியில் அதிருப்தியும் வெறுப்பும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைந்திருக்கும். வேறு வேலைக்கு சென்று விடலாமா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு மேலிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சற்று பொறுமையாக இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டான புத்தாண்டிற்கு பிறகு உங்கள் மீது யாரெல்லாம் பழி சுமத்தினார்களோ அவர்கள் எல்லாம் மீண்டும் உங்களிடம் வந்து நான் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு அவர்களே உறுதுணையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் வருங்க. இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். பொறுமையே சால சிறந்தது என்பதை உணர்ந்து பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பொறுமைக்கு தகுந்த நிச்சயம் ஒரு ஊதியமோ அல்லது தகுந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா தற்காலிக பணியாளர்களுக்கு இன்னும் வேலை நிரந்தரம் ஆகவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கும் கூட இந்த புத்தாண்டின் நற்செய்தியாக வேலை நிரந்தரம் கிடைக்க இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக இந்த புத்தாண்டில் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் கூட மேலதிகாரிகளுடன் தேவையில்லாத வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. சக ஊழியர்களுடனும் நிர்வாகத்தினரிடமும் சற்று பொறுமையாக பேசுவது அவசியம். நீங்கள் சரியான கருத்தை சொன்னா சொன்னாலும் கூட அவர்கள் உங்களுடைய வார்த்தை மற்றும் சத்தத்தின் காரணமாக ஏதோ தவறாக சொல்கிறீர்களோ அல்லது உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் செலுத்துகிறீர்களோ என்று எண்ணி அவர்கள் உங்கள் மீது அதிருப்தி ஏற்படலாம். அதனால் எது சொல்வதாக இருந்தாலும் சற்று பொறுமையாக நிதானமாக எடுத்து கூறும்போது அவர்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் அவர்கள் தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் சிம்மராசினியர்களுக்கு நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் வியாபார அபிவிருத்தி மிகவும் குறைவாக இருக்கிறதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த புத்தாண்டில் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியில் அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு உறுதுணையாக அமையுங்க. சக கூட்டாளிகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எந்த ஒரு தடங்களும் தாமதமுமின்றி நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையிருக்கு. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த நல்ல வாய்ப்புகளை கைவிட்டு விடாதீங்க. ஏன்னா இந்த தருணங்கள்ல இந்த புத்தாண்டில் பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் உங்களுக்கு வருமானமும் உயர இருக்கு. அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருப்பதால் உயர்மட்ட தலைவர்களின் போக்கு மனதிற்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டிற்கு பிறகு அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிப்பாங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. நிகழ இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் பலம் குறைந்து சஞ்சரிக்குது. அதனால் பாடங்கள்ல ஈடுபாடு குறையக்கூடும். படிக்க உட்கார்ந்தால் உறக்கம் மேலிடுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து கல்வியில் உங்களுடைய கவனத்தை செலுத்துவது அவசியம். சிம்மராசனியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து குல தெய்வத்தையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் வணங்குவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.